Give me that sick here.
I talk regular all that. That's f***ed up. My ass aren't the
நமக்கெல்லாம் என்ன வருதோ அதெல்லாம் பண்ணணும்.
ம் ம்
சும்மா இந்த ஆதவ் அர்ஜுனா போன்ற ஒட்டகங்கள் பேச்சை கேட்டு 1967, 1977, 77,
ம் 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 ஏதோ 77 87
77 இதே ரெண்டு நம்பர் சொல்லிக்கிறான். அதே போல 2000
1967 77 ஓகே. 87ல் என்ன ஆச்சுன்னு தெரியுமா உனக்கு? நீ பாட்டு ஏதாவது ரைமிங்காக 7ல் முடிகிற நம்பரெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தனா.
அதாவது அவன் என்ன சொல்றான், நம்ம வந்து ஒரு ரிசர்ச் தான் பண்ணோம்.
ம்
இத்தனைக்கும் அதிமுகவில் இருக்கிற சைட்ஸையும் வெப்சைட்ஸும் பார்த்தாச்சு, தமிழ் முரசு எல்லாத்தையும் புழங்கி பார்த்தாச்சு, எல்லாத்தையும் பார்த்தாச்சு, இந்தியன் எக்ஸ்பிரஸோட ஆர்கைவ்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு.
ம் நியூஸ் பேப்பரும் எல்லாம் எடுத்து பார்த்தாச்சு, ஃபைலிங் ஆஃபீஸ் எல்லாம் பார்த்தாச்சு. கிணத்த காணும் தான் கதை தான்.
அதாவது எப்படி வந்து அண்ணாவுக்கு எதிராக சில வதந்திகளை பரப்பினார்களோ, கலைஞருக்கு எதிராக எப்படி வதந்திகளை பரப்பினார்களோ, அதில் ஒன் ஆஃப் the வதந்தி.
சொல்லாததையெல்லாம் சொன்னதாக சொல்கிறது, நடக்காததெல்லாம் நடந்ததாக சொல்கிறது.
ம் ம்
1984 தேர்தல் பற்றிலாம் இப்போ இவருடைய ஏஜுக்கு இவருக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கணுமே.
ம் அவர் தலையை பார்த்து சொல்லுங்க.
ஆமா,
ம் இல்லை, அதாவது அனில் சொன்ன விஷயந்தான் அது.
ம்
என்னன்னா, கலைஞர் வந்து அமெரிக்காவிலிருந்து அனிலுக்கு எழுதி கொடுத்து அனில் அதை வந்து பேசின விஷயம், அந்த ரெண்டாவது மாநில மாநாட்டில் பேசின விஷயம்.
அனில் சொன்ன விஷயம் இல்லை, அனிலுக்கு எழுதி கொடுத்த விஷயம். ம் ம்
புரூக்ளின் மருத்துவமனையிலிருந்து நலம் பெற்று வந்ததுமே வந்து நான் ஜெயிச்சா கூட என்னுடைய பதவியை வந்து சிஎம் பதவியை வந்து நான் வந்து என் நண்பர் எம்ஜிஆருக்கு விட்டு கொடுத்துருவேன்னு கலைஞரே பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறை எவனாவது இதை பேசும்போதும் நாம் திரும்பி திரும்பி கேட்குறோம், கலைஞர் எந்த ஊர்லடா அப்படி பேசினாரு?
ம் ம் ம்
கலைஞர் பேசினது வந்து 1942லேருந்து ஃபுல்லி ரெக்கார்டடாக இருக்குது.
ம் முரசொலியில் இருக்கு.
நம்ம ரெக்கார்ட் பண்ண வேண்டியதில்லை, யாரும் ரெக்கார்ட் பண்ண வேண்டியதில்லை, அவரே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு எல்லாத்தையுமே வந்து அவர் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயம், அவர் பேசின விஷயம், எழுதின விஷயம் எல்லாமே ஓப்பன் புக்காகவே இருக்குது.
அவரே. ம்
எங்கேயாவது எடுத்து காமி.
உடன்பிறப்புகளின் கடிதம் தமிழ் டிஜிட்டல் லைப்ரரியிலே இருக்கு.
ம்
அப்படி எழுதியிருந்தா கூட எடுத்துக்காட்டு. இப்போ நமது அண்ணாலேருந்து நம்ம எடுத்திருக்கோம்.
ம் ம்
நமது அண்ணா வந்து admk பத்திரிக்கை, அதுல வந்து எம்ஜிஆர் ஆமா நிறுவனர் ஆசிரியர்.
எம்ஜிஆர் ஆசிரியர், நிறுவனர் ஆசிரியர்.
அதுல 22/11/1984 சர்க்கரை நாற்காலியில் அமர்ந்து மருத்துவமனையை சுற்றி பார்த்தார் முதல்வர்.
ம் ம்
இது மொத பக்கம்.
ம் ம்
அதுல முக்கியமான செய்தி ஒன்று இருக்கும்,
அப்படியா?
ம்
காப்பி வேண்டாம் பால் வேண்டாம்.
காப்பி வேண்டாம் பால் வேண்டும்.
அதையும் அப்ப
இது எங்க ரிலேட் பண்ணணும்னா 2 இட்லி சாப்பிட்டார்கள் அப்படின்றது.
அதான்
ம்
அதே பத்திரிகையில கடைசி பக்கத்துல வந்தோம்னா கலை விருந்து, நல்லவனுக்கு நல்லவன், உன்னை தான் சந்தித்தேன், அதுக்கப்புறம் அர்த்த ராத்திரியில் இளம்பெண், இதெல்லாம் ஒரு அரசியல் பத்திரிகையில வந்திருக்கு.
ஆ ம் ம் ஓகே. ஆ அதாவது எம்ஜிஆர் வந்து உடம்புக்கு முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறப்போ அர்த்தராத்திரியில் இளம்பெண்ணுன்னு அண்ணால.
ஆஸ்பத்திரி இருக்கும்போது இளம்பெண், அதே மாதிரி எல்லாத்தையும் பார்த்துச்சு.
நாற்காலியில் அமர்ந்தார்.
நான் அடுத்தது
இதுதான் சம மேட்ரு.
ம்
புரட்சித் தலைவர் நாற்காலியில் அமர்ந்தார், உடல்நிலையில் முன்னேற்றம், அதே இது நாம் அதாவது வழங்கும் மாமருந்தே வந்து நம்மளுடைய ஆதரவு தான்
ம்
ம்
அப்படின்னு சொல்லி அதான்.
தானே அமர்ந்த தலைவன் ரேஞ்சுக்கு எழுதிட்டாங்க.
ஆமாம், சாய்வு நாற்காலியில் 2 மணி நேரம் அமர்த்தி வைக்கப்பட்டார்.
ம்
எப்படி?
பேசிவ் வாய்ஸ் கரெக்டாக சொல்லணும்னா.
அதான் நேற்று அவர் சாய்வு நாற்காலியில் 2 மணி நேரம் அமர்த்தி வைக்கப்பட்டார்.
ம்
ஓகே.
இந்த மாதிரி கண்டிஷனில் மக்கள்கிட்ட வந்து
ம்
ம்
நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வேலை பார்த்தது இவங்க.
ம்
ஆ
இந்த வேலையை பார்த்துட்டு பார்த்து ஒரு பத்திரிகையில் வச்சு வேலை பார்த்துவிட்டு திமுக பார்த்து கலைஞர் பேசினாருன்னு சொன்னார்னா
ம்
ம்
என்னைக்குடா பேசினாருன்னு கேட்கணும்.
ஆமாம்.
அதே தாங்க எப்போ.
நீ வந்து உன் வயசுக்கு 74ல் பிறந்தவன், 84ல் ஒரு 10 வயசு.
ம்.
நீ வந்து சொல்லு. இப்போ நீ இப்போ மீட்டிங்கில் பேசுனீல்ல,
ம்
உங்கள் அப்பா கிட்ட கேள. அந்த டைம்ல தானே அவர் நீதிக்கு தண்டனை, பாலைவன ரோஜாக்கள் படம் எடுத்துட்டு இருந்தாரு.
படம் எடுத்துருந்தாரு, அவர்கிட்ட கேளு கேளு.
அவருக்கு தெரியாதா?
நீ உன் வந்து என்னைக்கு பேசினான்னு கேளு. ஒரு பொதுக்கூட்டத்தில் நீ பேசுனேன்னா முதல்ல வந்து உண்மையை பேசணும், தவறான தகவலை பேசக்கூடாது.
ம் ம் ம். இல்லைங்க, 1984ஆம் ஆண்டு திடீர்னு இந்த அம்மா இந்திரா காந்தி செத்து போயிட்டாங்க.
ம்
அக்டோபர் 31ஆம் தேதி செத்து போயிட்டாங்க. இவங்க நவம்பர் 2ல வந்து தேர்தல் அறிவிக்கிறாங்க.
ம்
பாராளுமன்றத்துக்கு வந்து தேர்தல் அறிவிக்கிறாங்க.
ஆமாம்,
ஒரு ஆண்டு முன்கூட்டியே தேர்தல் அறிவிக்கிறாங்க. எதுக்குன்னா இந்திரா காந்தி இறந்த அனுதாப அலை இருக்கு, அதை வச்சு வந்து பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறலாம்னு ராஜீவ்காந்தி முடிவெடுக்கிறாரு. அப்போ அதிமுக காரங்க என்ன பண்றாங்கன்னா, இவர் வந்து அமெரிக்காவில் அப்போலோவிலிருந்து அமெரிக்காவின் புரூக்ளின் மருத்துவமனைக்கு இவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
புரூக்ளின்
இவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாரு. அந்த அனுதாப அலையை பயன்படுத்தி நாமளும் ஓராண்டு தேர்தலை முன்கூட்டி நடத்திக்கலாம். 85ஆம் ஆண்டு நடக்க வேண்டிய தேர்தலை 84ஆம் ஆண்டு நவம்பர் லாஸ்ட் 31ஆம் தேதியோ 30ஆம் தேதியோ தேர்தல் அறிவிப்பு வருது.
84லேயே
எப்போ? டிசம்பர் 24ஆம் தேதி தேர்தல்.
அக்டோபர் லாஸ்ட் வருது அறிவிப்பு. ம்
அக்டோபர் லாஸ்ட் தான் அந்த அம்மாவே சாவறாங்க.
ம்
அக்டோபர் 30
நவம்பர் லாஸ்ட்ல தான் இது வருது, அனௌன்ஸ்மெண்ட் வருது. ஓகேவா? டிசம்பர் 24ஆம் தேதி தேர்தல்.
உடனடியாக.
ஒரு மாதம் கூட பிரச்சாரம் செய்வதற்கு எந்த கட்சிக்கும் வாய்ப்பு இல்லை. மாநில தேர்தலை விடுங்க, ஒன்றிய அளவிலேயே இந்தியா முழுக்க வெறும் ஒரு மாசத்துக்குள்ள பிரச்சாரம் பண்ணி முடிஞ்சா ஜெயிச்சுங்க.
ஆக்சுவலாக அந்த தேர்தலில் வந்துங்க பயங்கரமான ஒரு, அதாவது இந்திய அரசியலில் இன்னைக்கு அந்த இவங்கெல்லாம் ஓட்சோரி பண்ணுறாங்க இல்லை, அன்னைக்கு நடந்த விஷயம் டக்குன்னு பாரதி ஊர் பாக்கியராஜ் அது இதுன்னு வரிசையாக திரை நடிகர்களை பூரா இறக்கி விட்டாங்க.
ம் ம்
அதிமுக சார்பில் பணத்தை கொடுத்து தெரு எந்த தெருவில் பார்த்தாலும் ஜீப்பு ஜீப்புக்கு வந்து ஒரு நடிகர் நின்று பேசிகிட்டு இருப்பார்.
ஆமாம்.
எம்ஜிஆர் வந்து அப்படி இருக்கார், இப்படி இருக்காரு, நம்ம வந்து ஓட்டு போடணும், அவரை கொண்டு வரணும்.
ம். இல்லை, பாக்யராஜ் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தார்.
ம்
அதான் போயிட்டு வந்து பார்த்தவன்
போயிட்டு வந்து அவர் தான் அந்த படம் எடுத்துட்டு போறாரு. போறப்ப எப்படி போறாருன்னா, பாக்யராஜ் ஒரு கேமராமேனை கூட கூப்பிட்டு போறாரு.
அதான்.
ஒரு சினிமா கேமராமேனை கூப்பிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு புரூக்ளின் மருத்துவமனையில் எடுக்கப்பட்ட காட்சிகள்னு சொல்லிட்டு சில காட்சிகளை கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பட தயாரிப்பு நிறுவனம் அவங்க ஸ்டுடியோவில் வச்சு அதை ஷூட் பண்ணி அனுப்புகிறாங்க.
ஆமாம்,
அப்போது ஆர்.எம். வீரப்பன் ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. அது நீங்கள் அண்ணாவில் தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும்.
ம் இருக்கு.
ஆர்.எம். வீரப்பன் என்ன சொல்கிறாருன்னா, இவங்களை தொலைக்காட்சி நிறுவனத்தை வந்து திட்டுறாரு. நாங்கள் வந்து ஒரு படம் அரை மணி நேரத்துக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். புரட்சி தலைவர் வந்து இட்லி சாப்பிட்ற படம், அவரே உக்காந்து சாப்பிட்ற படம்.
ஏன்னா கோட் ஆஃப் கான்ட்ராக்ட் வந்தனால அவங்க பண்ணி தர முடியாதுன்ட்டாங்க.
இதெல்லாம் எடுத்து கொடுத்துருக்குறோம், இதை வந்து நீ வந்து முழுமையாக ஒளிபரப்ப மாட்டேன்ற, செய்தியில ஒரே ஒரு காட்சியாக மட்டும் போடுற அப்படின்னு சொல்லிட்டு ஆர்.எம்.
ம்.
வீரப்பன் தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கிறார். அன்னைக்கு வந்து அரசு தொலைக்காட்சி மட்டும்தான்,
ஊர் ஊரா அவங்க வந்து டிவி வச்சு போட்டு காமிச்சாங்க.
ஊர் ஊரா டிவியில் டெக்கில் வந்து போட்டு காமிக்கிறாங்க. கலைஞர் வந்து இது போல சொல்லியிருந்தாருன்னா, என்னுடைய நண்பர் அங்கேருந்து வந்ததுமே நான் சிஎம் ஆனா கூட என் பதவியை விட்டு கொடுத்துருவேன்னு சொல்லியிருந்தாருன்னா, இந்த காட்சிகள் மீதான சந்தேகங்களை வந்து கலப்பியே இருக்க மாட்டார்.
ம் ம்
கலைஞர் வந்து என்னென்ன சந்தேகங்களை கிளப்புறாருன்னா, நீங்கள் காட்டக்கூடிய காட்சிகளில் ஏன் வந்து அமெரிக்க நர்ஸுகள் அமெரிக்க டாக்டர்கள் யாருமே காணோம், இந்த படத்தை எங்கே வேண்டுமானாலும் எடுத்திருக்கலாம் இல்லையா, அமெரிக்காவில் எடுத்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்ணுறீங்க, ஆனால் அது அமெரிக்காவில் எடுக்கப்பட்டதற்கான இதுவே சுவடே அதில் தெரியலையே
ம்.
இப்ப ஜெயலலிதா படம்.
அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் லாஜிக்கலாக கேட்குறாரு.
ம்
அதுக்கு அதிமுக தரப்புல பாவு சண்முகம் என்ன பதில் சொல்றாருன்னா, அந்த படத்துல உறுத்து பாருங்க, பழனிசாமின்னு ஒருத்தர் இருக்காரு,
ம்
ம்.
ம்
ஈரோட்டுக்காரர் அவர், பழனிசாமி அமெரிக்காவில் தானே வசிக்கிறார் அப்படின்றாப்புல.
ம்.
பழனிசாமி அப்போலோவுக்கு வந்து எம்ஜிஆரை பார்த்துட்டு போனார், இது எல்லாமே இருக்கு.
ம்.
அந்த படத்தை வந்து அமெரிக்காவில் தான் எடுத்தாருங்கிறதுக்கு வந்து அவங்க ஆதாரங்களையே வைக்கல. அது அமெரிக்காவில் எடுக்கப்பட்டதா இந்தியாவில் எடுக்கப்பட்டதாங்கிறத பற்றிலாம் இன்னைக்கு வந்து கேள்வி கிடையாது. 40 வருஷம் கழிச்சு நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஏன் பேச வேண்டிய தேவை இருக்குன்னா, அணில்கள் எல்லாம் கூட இதை பேசுது அப்படின்றப்ப நம்ம பேச வேண்டிய ஒரு தேவை வரும்.
இல்ல, நமது அண்ணாலேயே கலைஞருக்கு எதிராக நிறைய அப்ப அறிக்கை வந்திருக்கு. என்னன்னா, கருணாநிதியை சூழ்ந்து முற்றுகை, திமுக தொண்டர்கள் ஆவேசம்.
ம்
எதுக்குன்னா சட்டமன்ற தொகுதியில 2 வேட்பாளரை மாத்திருக்காரு அப்படின்னு. என்னைக்கு வந்திருக்குன்னா, இது நவம்பர் மாசம் வந்திருக்கு.
ம்
2 நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த கட்சியின் பொதுச் செயலராக இருந்த பாவுசாவுக்கே வந்து சட்டமன்ற தொகுதி மாறி நிக்கிறாரு.
ம்
இவ்வளவுதான் இவங்களோட அறிவு. அதுல முக்கியமா ஒண்ணு, இப்ப இருக்கிற மாதிரியே அன்றைய edappadi palanisamy தானே எம்ஜிஆர். இந்த கேள்விக்கு என்ன பதில்னு கேட்டிருக்காங்க. என்னன்னா, மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என திமுக நாடகம் ஆடுகிறது, இது ஒரு பிரிவினைவாத கொள்கைன்னு அவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம் அண்ணாவோட மாநில சுயாட்சி என்னன்னு தெரியாம அண்ணா பேர்ல கட்சி ஆரம்பிச்சு அண்ணா பேர்ல பத்திரிகை ஆரம்பிச்சு இவனுங்க கேட்டுக்கிற கேள்வி லட்சத்தை பாத்தீங்களா?
இவங்க அண்ணா பத்திரி இவ்வளவுதான் இவங்க.
இல்லைங்க, டிசம்பர் 2ஆம் தேதி அமைந்தகரை புல்லாரெட்டி அவென்யூல கலைஞர் வந்து தேர்தல் அறிக்கையை கொடுக்குறாரு.
ம் ம் ம்
தேர்தல் அறிக்கையை கொடுப்பதோடு அவர் வந்து வேட்பாளர் பட்டியலும் வெளியிடுறாரு.
ம்
ஸோ ரொம்ப குறைவான நாட்கள், 20 நாட்களில் வந்து அந்த தேர்தல் நடக்குது. அதை தொடர்ந்து மதுராந்தகத்தில் அவருடைய பேச்சு ஒன்று ஹைலைட்டாக இருக்குது. அதற்கு பிறகு மதுரையில் ஒரு பேச்சு, அவருடைய பேச்சு ஒன்று ஹைலைட்டாக இருக்குது. இந்த மதுராந்தகம், மதுரை, புல்லாரெட்டி அவென்யூ, இங்கே கலைஞர் என்ன பேசினாரோ அதை தான் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரங்களில் வந்து அவர் வந்து பேசியிருக்கிறார். அவர் பேசிய அந்த பேச்சுக்களை எடுத்து பார்க்கும்போது முரசொலியில் எம்ஜிஆர் நலம் பெற வேண்டி 5க்கும் மேற்பட்ட கடிதங்கள் எழுதியிருக்கிறார்.
ம் கடிதம் எழுதியிருக்கார்.
எதிலையுமே இந்த செய்தி இடம்பெறவில்லை.
நான்
அப்போ இந்த செய்தியை உருவாக்குனது யாரு? ஜெயலலிதா.
ஜெயலலிதா தான் வந்து என்ன பண்றாங்க, கோயில்பட்டியில கலைஞர் இப்படி எல்லாம் சொல்றாங்க, அப்படின்றத
அப்ப வந்து எதுக்கு திமுகவுக்கு ஓட்டு போடணும், டைரக்டா அதிமுகவுக்கே ஓட்டு போடுங்க.
ஓட்டு போடுங்க அப்படின்றதுல அந்த இது
ஜெயலலிதா பிரச்சாரம் பண்றாங்க. ஜெயலலிதா பிரச்சாரம் பண்றதுல இருக்கக்கூடிய உள்கூத்து என்னன்னா, நீங்க இந்த அண்ணா பத்திரிகையெல்லாம் எடுத்து பாத்தீங்களா, எங்கேயுமே ஜெயலலிதாவோட பேரே இருக்காது.
பேரே இருக்க ஒரே ஒரு இடத்துல ஒரு மாசத்துல எம்பி வந்து பிரச்சாரம்
இல்லை,
ஆமா, ஒரே ஒரு இடத்துல இருக்கும்.
செய்தார் அப்படின்னு இருக்கும் ஒரே ஒரு இடத்துல.
ஜெயலலிதா தான் இந்த திருவாரூர்லேருந்து டிக்கெட் எடுக்காமல் வந்தாருங்கிற ஒரு கதையை சொன்னது. டிக்கெட்டுகளை பற்றி பேசுவதுங்கிறத பற்றிலாம் வந்து நம்ம வந்து அப்புறம் நம்ம
அன்னைக்கு வந்து ஜெயலலிதாவை வந்து பாவு சண்முகம் மிக கடுமையா எதிர்க்கிறாரு, ஆர்.எம்.
ம் ம்
வீரப்பன் கடுமையா எதிர்க்கிறாரு. அதாவது அதிமுகவை சார்ந்த அத்தனை பேரும் ஜெயலலிதாவை எதிர்க்கிறாங்க. எம்ஜிஆரே அண்ணா பத்திரிகையில ஜெயலலிதாவை கருப்பு கட்டம் கட்டி கட்சியை விட்டு நீக்கிய சம்பவம் எல்லாமே வந்து நடந்தது.
ம்
அன்னைக்கு எம்ஜிஆர் நினைவில்லாமல் அமெரிக்கா மருத்துவமனையில் இருந்த போது ஜெயலலிதா இங்க தமிழ்நாடு முழுக்க போய் பிரச்சாரம் பண்ணாங்கன்னா அது அதிமுக கூப்பிட்டு போய் பிரச்சாரம் பண்ணல.
தனக்காக.
எம் நடராஜன் ஏற்பாட்டில் சேலம் கண்ணன் ஒருத்தர் ஒரு எம்பி இருந்தார். அப்போ ஜெயலலிதாவுடைய ஆதரவாளராக இருந்தார். ஜெயலலிதா ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்கள் ஆங்காங்கு செய்த விழா ஏற்பாடுகளில் தான் ஜெயலலிதா போய் கலந்துக்க முடிஞ்சதை விட்டு அஃபிஷியலாக அதிமுகவில் வந்து ஜெயலலிதாவை வச்சு தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ய வைக்கல. ஆனாலும் ஜெயலலிதாவை எப்படியாவது அதிமுகவில் முன்னாடி கொண்டு வரணும், எம்ஜிஆர் இது மாதிரி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு வேலை செய்ய பார்க்குறாரு.
அது வந்து அது எப்போ நடந்ததுன்னா அதுதான் அது டெல்லிக்கு இது அமெரிக்காவுக்கே ஜெயலலிதாவை டிக்கெட் எடுத்து அனுப்பி வைத்து நடந்த கதை.
இன்னொன்னு
அதற்கு பிறகு வந்து ராஜீவ்காந்தி 400 சீட்டுகளுக்கு மேலே வந்து ஜெயிச்சிடுறாரு. ஒரு இந்தியாவில் வந்து யாருமே அது மாதிரியான யாருமே ஜெயிச்சதில்லை.
நேரு கூட ஜெயிச்சது இல்லை.
அவ்வளோ ஒரு மகத்தான ஒரு வெற்றியோடு ராஜீவ்காந்தி இருக்கும்போது ராஜீவ்காந்தி மூலமாக ஜெயலலிதா அதிமுகக்குள்ளே அதிகாரத்துக்குள்ளே உள்ளே வராங்க.
ம்
இதுதான் நடந்த கதை. அதுக்கப்புறம் நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் கலைஞர் இப்படி பேசினாரு அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, இந்த பொய்ப்பெட்டி நிகழ்ச்சி நண்பத்தில் நடக்கும்.
ம் ம்
கலைஞர் மீதான குற்றச்சாட்டுகள்லாம் வச்சு எல்லாத்தையும் உடைச்சிருப்பாங்க. அதில் மிஸ் ஆனது இது ஒன்று.
ம் என்ன காரணம்னா, நிறைய திமுகவினரே கலைஞர் அப்படி பேசியிருப்பாரு, கலைஞர் அந்த அளவுக்கு பெருந்தன்மையானவர் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா இந்த கடிதம்லாம் இந்த அவர் இந்த காரணம் இந்த கடிதம் தான். அதாவது நண்பருங்கிறத வந்து நட்பு வந்து அவர் வந்து கடிதத்தில் வந்து அவர் தூரம் எழுதுறாரு இல்லையா.
ஆமா, 5க்கும் மேற்பட்ட கடிதங்கள் எழுதியிருக்காரு அந்த காலகட்டத்தில்.
நிறைய இருக்கு. அதுல அவர் என்ன சொல்றாரு, முக்கியமான விஷயம், நண்பருக்காக பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை என்பதற்கு துதி என்பது மட்டுமல்ல, வேண்டுகோள் என்றும் பொருள் உண்டு. அந்த பொருளிலே வேண்டுமானால் நானும் பிரார்த்தனை செய்கிறேன். கருத்து மோதலுக்கிடையிலும் கனிந்திருக்கக்கூடிய கடுகாகி எழுந்து வருக, கதிரொளி பட்ட பனிமூட்டமான உங்கள் நோய் மூட்டம் விலகிடுக.
அப்புறம் இவர் காந்தராஜ், இவர் காராசாரம்
ம்
ம்
அவர்களுடைய சகோதரர் காந்தராஜ், அவர் கூட ஒரு டிவி விவாதத்தில் பேசும்போது சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து கலைஞர் நேரடியாக அது போல சொன்னதாக தெரியவில்லை, நான் பார்க்கல கேட்கல, ஆனால் மதுரையில் வந்து ஒரு சுவரொட்டி ஒட்டப்பட்டிருந்ததாக எனக்கு நினைவு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அந்த சுவரொட்டி என்னன்னு சொல்லிட்டு மதுரையில் இருந்த கழக பெரியவர்களிடம் கேட்டு பார்த்தோம்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நலிவுற்ற நண்பர் நலம் பெற வாழ்த்துக்கள், நாடு நலம் பெற உதயசூரியனுக்கு வாழ்த்துக்கள். இதுதான் வந்து அந்த சுவரொட்டியில்
ம்
இருந்த செய்தி.
காணப்பட்டிருந்த வாசகம். அதாவது கலைஞர் வந்து இது மாதிரி தொடர்ச்சியாக வந்து அவர் நண்பர் வந்து நலம் பெறணும்னு கடிதங்கள் எழுத ஆரம்பித்த பிறகு திமுகவினர் ஆங்காங்கே எம்ஜிஆர் நலம் பெறணும்னு சொல்லிட்டு சுவரொட்டி ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அந்த சுவரொட்டியிலும் உதயசூரியனுக்கு வாக்கு போடுங்கன்னு சொல்லி தான் வந்து கேட்டு இருக்கிறாங்க.
இல்ல இப்ப admk ஓட்டு போடணும்னு சொல்லுவாங்க. இல்ல இப்ப இதுல வந்து ஒரு படம் இருக்கு. இந்த படத்துல இப்போ எப்படி வந்து 2016 டிசம்பர் மாசம் நான் இந்த மாஃபா பாண்டியராஜன் போய் டெல்லியிலே வட்டமிட்டு இருந்தாரோ அப்ப வட்டமிட்டு இருந்தது நாவலர். அதுதான் வந்து ஜவ்வாது மாலையும் சந்தோஷ ஆலயம் அப்படின்றது. அதுல பிரணாப் முகர்ஜியை பார்த்து
அப்பவே டீல் பேசிருக்க.
அப்பவே டீல் பேசி ஏலக்காய் மாலையெல்லாம் போட்டிருக்காரு. ஏய்யா
நீ சொல்றதை வச்சு பார்த்தா மாஃபா பாண்டியராஜனுடைய ரோல் தான் நாவலருக்குங்கிற மாதிரி இருக்கு.
ஒரு திராவிட இயக்கத்து ஏயா அப்ப வந்து சொல்றாரு,
தம்பி வா, தலைமை ஏற்க வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாட்டில் கூப்பிட்டாரு அண்ணா.
அதுக்கும் இருக்கு பொதுக்கூட்டத்தை கூப்பிட்டது.
ஆமா, நீ வந்து இந்த கூட்டத்துக்கு வந்து தலைமை ஏறுன்னு தான் சொன்னாரே தவிர்த்துட்டு நாட்டுக்கு தலைமை ஏற்க வான்னு அவர் வந்து கூப்பிடல.
அத
யாரையுமே அண்ணா கூப்பிடல. அப்படி கூப்பிட வேண்டிய அவசியம் அவர் கிடையாது.
இல்ல அவரு அண்ணா வந்து 62ல சொன்னாரு, அந்த பொதுச்செயலாளர் பதவின்றதே வந்து ஒரு ராசி இல்லாத பதவி, நானும் நின்னேன் தோத்து போயிட்டேன், அடுத்ததா நாவலரும் நின்னாரு தோத்து போயிட்டாரு, இனிமேல் யாரும் அந்த பதவிக்கு ஆசைப்படக்கூடாது அப்படின்றது இது மூலமா தெரியுது.
அவர் கொஞ்சம் வினோதமாலாம் பண்ணியிருக்காருங்க அண்ணா.
ம்
அவர் என்ன பண்ணுவார்னு யாராலையும் வந்து கரெக்டாக வந்து சொல்ல முடியாது, யாராலையும் கெஸ்ஸே பண்ண முடியாது.
ம்
திடீர்னு பார்த்தா 67 தேர்தலில் திமுக அலை வீசுது, திமுக ஆட்சிக்கு வரப்போகுது, அண்ணா முதல்வராக போகிறாரு, இதுதான் மேண்டேட்னு எல்லா ஊடகங்களும் சொல்லிட்டு இருக்கிறப்போ அவரு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதியிலே நிற்கல.
ம் சவுத் சென்னை எம்பி இதுல நிக்கிறாரு.
அவர் வந்து இது மாதிரி எப்போவுமே எக்ஸ்பெக்ட் அன்எக்ஸ்பெக்டட் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து நடந்துகிட்டு இருக்கிறாரு. ஆனால் கலைஞர் வந்து நாம வந்து தெரியும், கலைஞர் வந்து என்ன பண்ண போறாரு, அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ண போறாரு.
ம் நமக்கு மட்டும் இல்ல எதிரிக்கே தெரியும்.
அதாவது கலைஞர் யோசிக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய உடன்பிறப்புகள் வந்து கலைஞர் இதை தான் பண்ண போறாருங்கிறத வந்து கரெக்டாக கெஸ் பண்ணி சொல்லக்கூடிய அளவுக்கு, அதாவது நம்ம தான் இப்போ ஏற்கனவே சொல்ல திமுக காரனுக்கு தான் கொஞ்சம் மூளை ஜாஸ்தி அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்கிறதா.
ம்
ஆனால் அண்ணாவை வந்து நம்மளால் அது மாதிரி கெஸ் பண்ண முடியல. கலைஞரை வந்து நன்றாக உணர்ந்தவர்கள், அவரை படித்தவர்கள் கலைஞர் இப்படி பேசியிருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி வாய்ப்பு இருந்திருந்தால், ஒருவேளை கலைஞர் பேசியிருந்தால் ஒரே ஒரு ஆதாரத்தை காட்டுங்கள். இவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து பரிசீலித்து பார்த்தோம், எந்த இடத்துல பேசினாரு.
ம் எந்த இடத்துல என்னைக்கு பேசுறோம் ஒண்ணும் இல்ல இப்ப.
ஆமாம், சில பார்ப்பனர்கள் வந்து Facebookல இப்போ வந்து எழுதிட்டு இருக்காங்க, கலைஞர் மாயவரத்தில் அது மாதிரி பேசுனத நானே என் காதால கேட்டேன், கலைஞர் கும்போணத்தில் அது மாதிரி பேசினாரு அதை நானே என் காதால கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஏண்டா நீங்களா வந்து கலைஞர் பேச்சு கேட்கறதுக்கு வர்றவனுங்களா?
ம்
ஏதோ அந்த காலத்தில் ராஜாஜி சொன்னார், அந்த காலத்தில் ராஜாஜி சொன்னார், கையில் புணுகளை பிடிச்சிட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னார்.
யாருக்கு ஆதரவா செய்றீங்க?
அதே நீ 84 ஃபாலோ பண்ணிட்டியா?
உங்களை தான் எம்ஜிஆர் வந்துட்டார்ல.
வந்துட்டார் இல்லை.
அடுத்ததா வந்து என்டிஆர் வந்து எம்ஜிஆருக்கு வந்து அந்த எலெக்ஷன்ல பிரச்சாரம் பண்ணாருன்னு
அது ஒரு பச்சை பொய். அது
அது பச்சை எப்படி admk காங்கிரஸ் கூட்டணிக்கு என்டிஆர் வந்து ஓட்டு கேட்டாராம். ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி தான் ஆட்சியை கவுத்து விட்டுச்சு அந்த அம்மா.
பாஸ்கர ராவ்னு ஒரு ஆளை வச்சு பாஸ்கர ராவ் வந்து காங்கிரஸ்ல இருந்து ஒரு முக்கியமான ஒரு தலைவர். என்டிஆர் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னதுமே அந்த பாஸ்கர ராவை அமுச்சு வச்சு அவர் கட்சியோட கூடவே இருந்துக்கோன்னு சொல்லிட்டு என்டிஆர் ஆட்சியை பிடிச்சதுக்கு பிறகு பாஸ்கர் ராவை வச்சு என்டிஆருக்கு உடல்நிலை
ம் ம் ம்
ரைவல்
சரியில்லாமல் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு.
ம்
அந்த நேரத்தில் கட்சியை உடைச்சி பாஸ்கர் ராவ் வந்து முதலமைச்சர் ஆயிடுறாரு. திருப்பி என்டிஆர் வந்து எம்எல்ஏக்களை எல்லாம் வந்து கூட்டி வச்சு அவருடைய இதை மெஜாரிட்டியை நிரூபிக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் 84ல் அங்கேயும் எலெக்ஷன் நடக்குது, ஆந்திராலையும் எலெக்ஷன் நடக்குது.
ம்
அது என்டிஆர் ஜெயிக்கிறாரு.
அதில் என்டிஆர் வந்து ஜெயிக்கிறாரு. அப்போ என்டிஆர் என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் இருக்கவங்க பார்த்து என்ன சொல்கிறாரு, காங்கிரஸ்காரங்க வந்து பயங்கரமான ஆளுங்க, ஜெயிக்க வச்சிடாதீங்க, தமிழ்நாட்டில் அவர்களை வந்து தோற்கடிக்கக்கூடிய வலிமை திமுகவுக்கு தான் உண்டுன்னு சொல்லிட்டு திமுகவுக்கு ஆதரவாக தான் அவர் வந்து அன்னைய ஒரு சூழலில் நின்னார்.
ம் அன்றைய காங்கிரஸ் ம் ம்
அன்னைக்கு ஏற்பட்ட உறவு தான் பின்னால் 5 ஆண்டுகள் கழித்து தேசிய முன்னணியை வந்து அவர் கன்வீனராக இருந்து ஆரம்பிக்கிறார்.
ஆனால் இந்த அதாவது ஆதாரங்களோட நம்ம கேட்குறோம், ஒன்றும் ஆதாரத்தோட நீ பேசணும்.
ஒன்றும் இல்லை, இப்போ ஜெயலலிதா வந்து
ஒரு முறை வந்து விஜயகாந்த் வந்து கலைஞரை வந்து இது மாதிரி தான் பேசினாருன்னு சொல்லி கலைஞர் வழக்கு போட்டார்.
ம்
குமுதம் பத்திரிகையில் வந்தது அந்த செய்தி.
வந்து பேட்டியில் வந்துச்சு.
அப்புறம் மன்னிப்பு கேட்டாரு.
இப்போ நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டார்.
ம்
வழக்கு தொடுத்தவர் இன்றைய எம்பி வில்சன் அவர்கள்.
ம்
ஆமாம், நீதிமன்றத்தில் போய் விஜயகாந்த் உங்களுக்கு.
ம்
ஆனால் இந்த மாதிரி ஒரு பேசலை, குறிப்பிட்டு பெயர் சொல்லி போயிட்டார்.
பேசலை. அன்னைக்கு இன்னும் பார்த்தா கலைஞர் என்னென்னவோ கேட்டிருக்காருங்க.
ம் நான் வந்து நான் போறேன்,
கலைஞர் என்ன சொல்றாருன்னா, நான் நேரடியாக போறேன்றாரு. புரூக்ளின் மருத்துவமனைக்கு இங்கிருந்து பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு நான் போறேன், என்னை அனுமதிங்க, நான்
ரெண்டு பத்திரிகையாளர் கூட்டு போறேன்.
ம் ம்
போய் பார்க்கறேன், அவர் எப்படி இருக்காருன்னு நான் பார்க்கறேன், என் நண்பர் அவர்
ம்
ம்
அப்படின்றாரு.
அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்க, யார் யாருக்கோ வந்து மருத்துவ செலவு பார்த்தவர் வந்து எம்ஜிஆர்,
ம்
ம்
நீ வந்து போய் பாக்குறியா?
ம்
ஏ கருணாநிதி தீய சக்தி என்ன?
அடுத்து வந்து அவர் சொல்றாரு, என்னை நேரில் பார்க்கவில்லைன்னா பரவாயில்ல, நான் இங்கேருந்து ஃபோன் பண்ணுறேன், ISD போடுறேன், கூட வந்து பத்திரிகையாளர்களை வச்சுட்டு நான் அவர்கிட்ட பேசுகிறேன், நீங்கள் தான் சொல்கிறீங்க இல்லை அவர் நல்லா சாப்பிட்றாரு நல்லா பேசுகிறாரு அப்படின்னு
ம் ஆ ட்ரங்கால் ட்ரங்கால். ம்
ம்
சொல்கிறீங்கல்ல, ஆண்டிப்பட்டி வேட்பாளர் மனுவில் அவருடைய விரல் ரேகையை வச்சிருக்கிறாங்க, அதை பற்றின சந்தேகம் அன்னைக்கு கிளப்பப்பட்டிருக்கு.
ம்
அன்னைக்கு நீதிமன்றத்துக்கு வழக்கெல்லாம் போயிருக்கு.
ம்
இதே வேலையாக இருந்திருக்காங்க அவங்க.
ஆமாம், ஆர்கே நகரில் எப்படி
ம்
அப்போ எடப்பாடி தான் எதிர்பார்க்கலாம்
உருட்டினாங்களோ அதே வேலையை அன்னைக்கு 1984லேயே செஞ்சுருக்காங்க. அதாவது ஒருத்தர் வந்து சுயநினைவு இல்லாத ஒரு நிலையில் அவருடைய விரல் ரேகையை வந்து எடுத்து வைக்கிறதுங்கிறது வந்து சட்டப்படி குற்றம் இல்லை. இவங்க சொல்கிறாங்க கலைஞர் இவ்வளவு சந்தேகங்களை கிளப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு கலைஞருக்கு அரசியல் உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இவங்க எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதே பத்திரிகைகளை எடுத்து பாருங்க, எம்ஜி சக்கரபாணி இதே கேள்விகளை கேட்குறாரு.
ம்
அப்போலோவில் என் தம்பியை நான் பார்ப்பதற்கு இவர்கள் அனுமதிக்கவில்லை, அதற்கு பிறகு என் தம்பியாக விருப்பப்பட்டு அண்ணன் என்னை பார்க்க வரலையேன்னு சொன்னதுக்கு பிறகு என்னை கூட்டின்னு போய் காமிச்சாங்க. நான் போய் பார்த்தப்போ அவர் என்கிட்ட பேசுகிற நிலையில தான் இருந்தார். ஆனால் ஒரே இரவில் என்ன நடந்ததோ தெரியவில்லை, அவருக்கு பக்கவாதம் வந்தது என்கிறார்கள், அவரை அமெரிக்காவுக்கு அழைத்து செல்கிறோம் என்கிறார்கள். அதற்கு பிறகு எங்கள் குடும்பத்துக்கும் எம்ஜிஆருக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் போய்விட்டது அப்படின்னு எம்ஜிஆருடைய உடன் பிறந்த அண்ணன் எம்ஜி சக்கரபாணி குற்றம் சாட்டியிருக்கிறார்.
ஆ
எம்ஜி சக்கரபாணியுடைய பசங்க 84 தேர்தலில் அதிமுகவில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு வந்து அவங்க வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இல்லை. அந்த நிலைமையில எம்ஜிஆருக்கு மருத்துவமனையில் போய் சிபிஐ அதிகாரிகள் இன்டர்வென் பண்ணி சில கருத்துக்களை சொன்னதாகவும், அன்று இரவுலாம் அந்த அதிர்ச்சியில் தான் அவருக்கு ஸ்ட்ரோக் வந்ததாகவும் சொல்லப்படுது.
சிபிஐ அதிகாரிகள் மேலேருந்து ராஜீவ்காந்தியினுடைய பேச்சை கேட்டு வந்து நாங்கள் வந்து கட்சியை வந்து நீங்கள் காங்கிரஸோட இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில அழுத்தங்களை கொடுத்து சில ரெய்டுகளை நடத்தி அதற்கான ஆதாரங்களை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த தகவல் சொல்லி அதற்கு பிறகு அந்த அதிர்ச்சியில் தான் அன்று இரவு அவருக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்ததாக சொல்லுவாங்க.
இல்லைப்ப இது மட்டும் இல்லை, இந்தியா டுடேலேருந்து நம்ம சில இது எடுத்து பார்த்தோம். அதில் என்னென்ன பேச இப்போ கலைஞர் வேற என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து போடுற ஓட்டு admk போடுற ஓட்டு எம்ஜிஆருக்கு தானா?
ஆக்கிய சொத்து பத்திரம்
எம்ஜிஆர் கேட்குறாரு, எம்ஜிஆருக்கு தானா அப்படின்னு கேட்குறாரு.
அப்படின்னு கேட்குறாரு அவரு. எம்ஜிஆருக்கு தானா அப்படின்னு கேட்குறாரு.
ஏன்னா நவம்பர் 9 அவருக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு. இவர் நாவலருக்கு வந்து நீங்கள் தான் இந்த பொறுப்பை பார்த்துக்கணும் அப்படின்னு எழுதியும் கொடுக்கல. நவம்பர் 9க்கு இப்போ என்ன சொல்கிறாங்க?
நவம்பர் 9 ஸ்ட்ரோக்குன்னு விடுங்க, அக்டோபர் 31ஆம் தேதி இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டார்.
ம் ம் ம்
எம்ஜிஆரிடமிருந்து இரங்கல் அறிக்கை வரல.
ம் ம்
கலைஞர் அந்த டவுட்டை கேட்குறாரு.
ம்.
எம்ஜிஆருக்கு மிகவும் நெருக்கமான ஒரு தலைவராக இந்திரா காந்தி இருந்திருக்கிறாங்க.
ம்
அவங்க மறைவுக்கு ஒரு இரங்கல் செய்தி கூட எம்ஜிஆரிடமிருந்து வரவில்லையே, எம்ஜிஆர் வந்து நல்ல சுயநினைவில் இருந்தால் இரங்கல் தெரிவித்திருக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கூட கலைஞர் கிளப்பியிருக்காரு.
ம்
கலைஞர் மட்டும் இந்த சந்தேகத்தை கிளப்பல, எஸ்டி சோமசுந்தரம் கிளப்பியிருக்காரு.
ம்
அப்போ எஸ்டி சோமசுந்தரம் அதிமுகவிலிருந்து விரட்டப்பட்டு
மக்கள் திமுகவா?
ம்
அவர் ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறார், மக்கள் திமுகவா இன்னும் ஒரு பேரில் அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவர் ஒரு 90 தொகுதியில் போட்டியிட்டு இருக்காரு.
ம்.
இதே போன்ற குற்றச்சாட்டுகளை எஸ்டி சோமசுந்தரம் வச்சிருக்கிறார் அதிமுக மேலே, எம்ஜி சக்கரபாணி வச்சிருக்கிறாரு. திமுக மட்டும் அந்த குற்றச்சாட்டுகளை வைக்கல, மற்றவங்களும் வச்சிருக்கிறாங்க. டிசம்பர் 24ஆம் தேதி தேர்தல். துரதிருஷ்டவசமாக வரலாற்றில் இது மாதிரி விசித்திரமான முரண்கள் எல்லாம் இருக்கும். 3 ஆண்டுகள் கழித்து அதே டிசம்பர் 24ஆம் தேதி தான் எம்ஜிஆர் வந்து மறைந்தார்.
இல்லை, மறைஞ்சதுக்கு அப்புறம் எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் admk உள்ள 2 ஃபேக்ஷன் எப்படி அடிச்சுக்கிட்டாங்க? உதட்டு சாயத்தில் விஷம் தடவி இறந்தார், மோரில், இதெல்லாம் இதே நமது அண்ணாலே வந்திருக்கே.
இருக்கு. உதட்டு சாயத்தில் விஷத்தை இது பண்ணினா உதட்டு சாயத்தை வந்து எப்படி ஒரு ஆள் வந்து உட்கொள்ள முடியும்?
எம்ஜிஆர்
இது மாதிரியான கேள்விகள் எல்லாம் இருக்கு.
போதும் போதும் லக்கி, புரிஞ்சுப்பாங்க புரிஞ்சுப்பாங்க லக்கி, புரிஞ்சு.
இல்லை இந்த அம்மா சொல்றாங்க, இல்லைங்க இந்த அம்மா சொல்றாங்க மோரில் கலந்து கொடுத்ததா சொல்றாங்க.
ம் ம்.
இதாவது கொஞ்சம் புரிஞ்சிக்க முடியுது. மோரில் கலந்து கொடுத்தா அப்படியே அறிந்து இதுவாகிறதுக்கு இப்போ வாய்ப்பு இருக்கு. உதட்டு சாயத்துக்கெல்லாம் என்ன என்ன கணக்கு அது?
அது ஜெயலலிதா சொல்றாங்க. ம்
என்ன எம்ஜிஆர் உதட்டு சாயம் பூசி கூடியவரா?
ம்.
இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வருது.
ஓ, எம்ஜிஆர் பூசி பாறாங்க கேட்குறீங்களா?
இல்லை இல்லை இது எப்படினாலும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கேட்குறேன். அந்த குற்றச்சாட்டு சொல்லப்பட்டது வந்து ஜானகி எம்ஜிஆர் அணியிலிருந்து ஜெயலலிதா அணியை நோக்கி சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு இது.
ம்.
அது மட்டுமா நடந்தது? மிக மோசமான கலவரங்கள் நடந்தது.
எவ்வளோ பெரிய பிம்பமாக பார்க்கப்பட்ட ஒரு நபர் எம்ஜிஆர்.
ம்
அப்படியேப்பட்ட நபருடைய இறுதி காலம் வந்து இவங்களுடைய அரசியல் அபிலாசைகளுக்காக, அதிகார போட்டிகளுக்காக அந்த எம்ஜிஆரை ஒரு பொம்மை மாதிரி வச்சு நடத்தினாங்க கடைசி காலத்தில்.
ம் ம்
அதை நம்ம பார்த்தது தான். என்ன நேரமும் கட்சி இப்போ கையில் வச்சுக்கிட்டு அவர் எம்ஜிஆருடைய நிலைமை எவ்வளோ
ம் கடைசியில் விஜயகாந்தை நம்ம பார்த்த மாதிரியே தான் இருந்திருக்கு.
இருந்தது அந்த நிலைமை. இப்போ வந்து அந்த அப்படி இறந்தவரை போயிட்டு வந்து உதட்டு சாயத்தில் வந்து போட்டு சாப்பிட்டா என்ன?
ம்
இதில் எவ்வளோ குரூரமான நகைச்சுவையாக இருக்குது.
எவ்வளோ குரூரமான அது வந்து அவங்க தான் பண்ணது, இழிவுபடுத்துனது. எப்படி ஜெயலலிதா மறைந்த பிறகு ஜெயலலிதா இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க, ஜெயலலிதாவோட கால் எங்க விரல் எங்கன்னெலாம் சொல்லிட்டு யார் எதிர்கட்சிகளாக கேட்டாங்க?
தள்ளி விட்டாங்க மாடி. ம்
ஓபிஎஸ் கேட்டாரு,
அவங்க கட்சிக்குள்ளேயே இல்லை கேட்டுக்கிட்டாங்க.
ம்
விசாரணை கமிஷன் வச்சாங்க.
விசாரணை கமிஷன் யார் வச்சது? அவங்க தானே வச்சாங்க.
அதே கலைஞரும் சொல்றாரு 84ல நான் முதலமைச்சராக பொறுப்பேற்று விட்டால் விசாரணை நடத்துவேன்.
ம் ம்
எம்ஜிஆருக்கு என்ன ஆச்சு? ஏன் வந்து அப்போலோலேருந்து புரூக்ளின் போனாங்க? ஏன் அப்போலோல எடுத்த புகைப்படங்கள் வெளியில வரல? இப்ப இருக்க மாதிரி அப்பயும் கேட்டிருக்காரு.
ம். ஜெயலலிதா கேட்ட மாதிரியே கேட்டிருக்காரு.
கேட்டிருக்காரு.
ஆக இந்த ஃபேக்ட் செக்கிங் மூலம் நம்ம சொல்ல வர்றது, அப்படி கலைஞர் எங்கும் பேசவில்லை.
ம்
அப்படி கலைஞர் பேசியதாக ஜெயலலிதா கோவில்பட்டியில் பேசி அது துக்ளக் பத்திரிகையில ரிப்போர்ட் ஆகியிருக்கு.
ம் இல்ல, அதை வந்து ஆரம்பியும் சொல்றாரு.
ம்
நம்ம கேட்கறதெல்லாம் இப்போ ஒண்ணும் இல்லை, பொருளாதார இடஒதுக்கீடு தான் எங்கள் கொள்கைன்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஜெயலலிதா சொன்னது டேட்டோட இருக்கு.
ம்
கலைஞர் கோட் பண்ணும்போது அப்படிதான் கோட் பண்றாரு, பொருளாதார இடஒதுக்கீடு தான் எம்ஜிஆரின் கொள்கை அப்படின்னு.
ம்
அந்த மாதிரி நியூஸ் பேப்பர் கட்டிங்கோட இந்த இடத்துல இந்த தேதியில கலைஞர் பேசியிருக்காருன்னு சொல்லி ஒத்துப்போம்.
ம்.
நம்ம இவ்வளவு ரிசர்ச் பண்ணியிருக்கோம்.
நமக்கு ஒன்றும் பிரச்சனை அதில் எதுவும் கிடையாது.
கலைஞர் சொல்லியிருந்தா சொல்லியிருந்தா நீ சொல்லு.
இல்லை, வேற யாரையும் கூட வந்து எம்ஜிஆருக்கு 40 ஆண்டு கால நண்பர்.
ம்
இல்லை
ஆரம்பியும் இல்லை, இப்ப ஜெயலலிதாவும் இல்லை.
இல்லை, எம்ஜிஆர் இறந்தோடனே முதல் தகவல் ஃபோன் வந்து கலைஞருக்கு தான் போகுது.
நீங்க இங்க விசாரிச்சு சொல்லுங்க.
எம்ஜிஆர் வந்து மரியாதை செய்து விட்டு கலைஞர் வெளில வராரு. தொலைக்காட்சியில் காலையில் செய்தி விட போகிறாங்க. கலைஞர் அங்கேயே இருந்து பேசுகிறார்.
ராமாவரம் தோட்டத்தில் அவர் போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்ததா?
ராமாவரம் தோட்டத்தில் இப்போ நீங்கள் தொலைக்காட்சிகளுடைய எதிர தேடி பார்த்தீங்கன்னா ராமாவரம் தோட்டத்து வாசல்ல இருந்தே எம்ஜிஆர் கலைஞர் பேசுவார்.
ம் ம்
என்னுடைய 40 ஆண்டு கால நண்பனை இழந்து விட்டு வெளியில் வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார்.
ஜெயலலிதாவை கேட்டுக்குள்ளேயே விடலை.
விடலை.
அதுவும் வந்து முக்கியமான இது. ஜெயலலிதாவே அதை சொல்லியிருக்காங்க, நான் போனப்போ என்னை கேட்டுக்குள்ளேயே விடலை, ராமாவரம் கேட்டுக்குள்ளேயே விடலை, அதனால தான் நான் இங்கே வந்து தலைமாட்டில் உட்காந்தேன் ராஜாஜி ஹாலில் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவே வந்து சொல்லியிருக்கிறாங்க.
இப்படியாக தனக்கு என்ன நல்ல என்னது வருமோ, சினிமா காசிப்ஸ் எல்லாம் எப்படி கிளப்ப முடியுமோ, எந்த ஒரு படம் வந்தாலும் நீ ஒரு கம்பெனியை வச்சு இழுத்து மூடணும்னு நீ நினைக்கிற.
இல்லைங்க, ஒருத்தன் எழுதி கொடுத்து படிக்கிற ஸ்கிரிப்டை படிக்கிற, மனப்பாடம் பண்ணுற, நீ வந்து டைலாக் ஒப்பிக்கிற, எல்லாமே நல்லா பண்ணுற, திறமையாக பண்ணுற, வாழ்த்துக்கள் நன்றிலாம் சொல்லலாம். ஆனால் அதில் முதல்ல இனிமேல் அரசியலுக்கு வந்தால் ஃபேக்ட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி
ஃபேக்ட் இருக்கு அப்படின்னு இல்லை, அசிங்கப்படணும்,
இல்லைங்க, இப்போ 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 லீடர்ஸ்க்கு வந்து ஸ்பீச் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கும். edapadi க்கு இருக்கும், இப்போ எம்கேஎஸ்க்கு இருக்கும், அவனுக்கும் இருக்கும்.
எல்லாருக்குமே இருக்கும்.
ஆனால் கொஞ்சமாக கூறுள்ள டீமாக அது இருக்கணும். ஏன் இப்போ லீடர்ஸ்க்கெல்லாம் பேப்பர் கொடுக்குறாங்க, இது ப்ராம்ப்ட் வைக்கிறாங்க அப்படின்னா டேட்டா நம்பர்ஸ் இருக்கும்.
ஃபேக்ட் செக் இப்போ நிறைய பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கேயாவது பேச்சு சுவாரஸ்யத்தில் நீங்கள் வந்து அதை வந்து தாண்டிடக்கூடாது, அந்த லிமிட்டை தாண்டிடக்கூடாது.
விஜய் இந்த இடத்துல கையை தூக்கணும், இந்த இடத்துல மக்களை பார்க்கணும், இப்படின்னா வந்து அதுல இருக்காது.
சீன் பேப்பரை வச்சுக்கிட்டு ஒரு ஆள் வந்து பேசுகிறாப்புல, முதல் தடவை அரசியல் எம்ஜிஆர் கூட பேசுறது கிடையாது.
ம் ம்
சீன் பேப்பரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, அதை கூட பண்ணி தொலைட்டுங்க. முதல்ல உண்மையை பேசு, அல்லது அதாவது நடந்த சம்பவத்தை ஏதாவது மேற்கோள் காட்டுறேன்னா நடந்த சம்பவத்தை பேசு.
ம்
நீ தத்தி உனக்கு தெரியாது, தெரிஞ்ச ஆட்களை கூட வச்சுக்கோ அப்படின்னு தான் நாம சொல்ல.
போய் ம் சொல்ல முடியும்.
ம் வீட்டுக்கு வீடியோ கால் வருபவர் அல்ல, வீட்டுக்கே வருபவர் எங்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்ற பைத்தியக்கார நாய்களை 67 77 தவிர வேற வர தெரியாத ஒரு தப்புலியே.
ம் லூஸ் மணி.
87ம் இருக்கிறது, அதையும் விஜய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இதையெல்லாம் நம்ம வந்து அவர் நினைவுறுத்த.
எம்ஜிஆர் வந்து ஒரு டால் லீடர் தான், யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அவர் ஒரு கரிஸ்மேட்டிக் டால் லீடர் தான். ஆனால் அவர் சோசியல் ஜஸ்டிஸ் பர்ஸ்பெக்டிவ்ல என்ன பண்ணார் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஆனால் இடஒதுக்கீடை உயர்த்தினார்.
ஜெயலலிதா 1% கூட உயர்த்தல. ஆனா அந்த அம்மாவுக்கு பேர் சமூக நீதி வீராங்கனை. இப்ப எப்படி கீழடிக்கே போகாத பழனிசாமியை நம்ம வந்து கீழடி நாயகர்னு சொல்றோமோ,
அது வேற ஒரு அடிப்படையில சொல்றோம். கூவத்தூர்ல கீழே அடிபணிந்தவர் அப்படின்ற அடிப்படையில சொல்லிட்டு இருக்கிறோம்.
அப்படியாக கொஞ்சமாவது தரவுகளுடன் பேசவும். இதுக்கு ஏதாவது மறுப்புக்கு ஆதாரம் இருந்தா தாராளமா எடுத்து போடுவோம்.
எடுத்து காட்டவும்.
ம்.
ஆமா, எடுத்து காட்டவும்.
நன்றி, வணக்கம்.
Back on the track for a little greenback. Looking back on the track, gonna do it my way.